தமிழகத்தில் பெய்த மழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் தண்ணீர் தேங்கி நின்றதால் ஊர்தி ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் அவதிக்கு உள்ளாகினர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, செட்டியப்பனூர், கொடையாஞ்சி, ஆம்பூர், பச்சக்குப்பம், குமாரமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்றிரவு ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. மதுரையில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் நேற்றிரவு பெய்த மழையின் காரணமாக குளிர்ந்த சூழல் நிலவியது. திருவள்ளூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதியில் கொட்டி தீர்த்த கனமழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக சூறை காற்றுடன் கனமழை பெய்தது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழையின் காரணமாக தென்காசி அருகே உள்ள பாலருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீரில் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக நீராடி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, நெய்வேலி, குறிஞ்சிப்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் கருமேகங்கள் சூழ்ந்து கனமழை வெளுத்து வாங்கியது. விருத்தாச்சலத்தில் ஒரு மணி நேரம் பெய்த மழைக்கே பேருந்து நிலையத்திற்குள் குளம் போல் சாக்கடை கலந்த தண்ணீர் தேங்கி நின்றதால் பொதுமக்கள் சிரமமடைந்தனர். உதகையில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியதால் ஊர்தி ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். இதேபோல் நாமக்கல்லிலும் கனமழையால் சாலைகளில் கழிவு நீருடன் கலந்து மழைநீர் தேங்கி நின்றதால் பொதுமக்களும் ஊர்தி ஓட்டிகளும் சிரமத்திற்கு ஆளாகினர்.